ஏதேன் தோட்டத்தில் இருந்த ஆசீர்வாதத்தை இழந்த பின்பு ஆதாமும் ஏவாளும் தங்கள் புதிய வாழ்க்கையைத் தொடங்கினர். ஏவாள் ஒரு மகனைப் பெற்றாள். அவன் பெயர் காயீன். ஏவாள் மகிழ்ச்சியுடன் சொன்னாள்,
கர்த்தரின் உதவியால் நான் ஒரு மனிதனைப் பெற்றேன்
என்றாள். சில காலத்திற்கு பிறகு அவள் மற்றொரு மகனை பெற்றாள். அவன் பெயர் ஆபேல். குழந்தைகள் வளர்ந்து இளைஞர்களாக ஆனார்கள். காயின் நிலத்தை உழுதான், விதைத்தான், அறுவடை செய்தான். ஆபேல் தனது ஆடுகளை மேய்த்தான். ஒரு நாள் அவர்கள் இருவரும் கர்த்தருக்கு பலி கொண்டு வந்தார்கள். காயீன் நிலத்தின் கனிகளை தேர்ந்தெடுத்தான். ஆபேல் தனது ஆடுகளின் முதல் பிறப்பிலிருந்து கொழுமையானவைகளை அர்ப்பணித்தான். கர்த்தர் ஆபேலையும் அவன் பலியையும் ஏற்றுக்கொண்டார். ஆனால் காயீனின் பலியை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுது காயீனுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகம் வேறுபட்டது. மனதில் தீய சிந்தனைகள் எழுந்தன. அப்போது கர்த்தர் காயீனிடம் கேட்டார்,
காயீனே, நீ ஏன் கோபப்படுகிறாய்? உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அது உன்னை அடக்க விரும்புகிறது. நீ அதை மேற்கொள்ளும் ஒருவனாக இருக்க வேண்டும்.
ஆனால் காயின் எச்சரிக்கையை புறக்கணித்தான். ஒரு நாள் அவன் தனது சகோதரன் ஆபேலை அழைத்தான்.
வா சகோதரனே, வயலுக்கு போவோம். உன்னுடன் பேச வேண்டியதிருக்கிறது.
ஆபேல் சந்தேகமின்றி அவனுடன் சென்றான். அவர்கள் இருவரும் வயலில் நிற்கும் போது காயினின் உள்ளத்தில் பொறாமையும் கோபமும் கொதித்தது. திடீரென அவன் தன் சகோதரனாகிய ஆபேலை தாக்கி கொலை செய்தான். ஆபேல் தரையில் விழுந்தான், உயிரற்று போனான். ஆபேலின் இரத்தம் பூமியின் அமைதியை உடைத்தது.
சிறிய உதவி கூட பெரிய ஆசீர்வாதமாக மாறும் என்று நம்புகிறேன். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அப்போது கர்த்தரின் சத்தம் கேட்கப்பட்டது.
காயீனே, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே?
எனக்கு தெரியாது. நான் என் சகோதரனுக்கு காவலாளியா?
அப்பொழுது கர்த்தர் கோபமாக கூறினார்.
நீ என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். நீ நிலத்தை பயிரிடும் போது அது தன் பலனை இனி உனக்கு கொடுக்காது. நீ பூமியில் அலைந்து திரியும் ஒருவனாகவும் துரத்தப்பட்டவனாகவும் இருப்பாய்.
உடனே காயின் அழுதான்.
கர்த்தாவே, என் தண்டனை மிகுந்தது. நான் உம் சந்நிதியிலிருந்து அகற்றப்படுகிறேன். யாராவது என்னை கண்டால் என்னை கொன்று விடுவார்களே.
ஆனால் கர்த்தர் கருணையுடன் சொன்னார்.
இல்லை, யாராவது உன்னை கொன்றால் அவன் 7 மடங்கு தண்டிக்கப்படுவான்.
அப்போது எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளம் வைத்தார். ஆபேலின் மரணத்தால் ஏவாளின் இருதயம் நொறுங்கியது. அவள் தினமும் அழுதாள்.
ஆபேல், என் மகனே, ஏன் கொல்லப்பட்டாய்? என் இருதயம் நொறுங்குகிறது.
ஆனால் தேவன் கருணையுள்ளவர். சில ஆண்டுகளுக்குப் பிறகு ஏவாள் மற்றொரு மகனை பெற்றாள். அவள் சொன்னாள்,
காயின் கொன்ற ஆபேலுக்கு பதிலாக தேவன் எனக்கு ஒரு மகனை இப்போது அளித்தார். என் மகனுக்கு சேத் என்று பெயரிடுகிறேன்.
சேத்தும் பெரியவனாகி ஒரு குடும்பத்தை உருவாக்கினான். அவர்களுக்கு ஏனோஸ் என்ற மகன் பிறந்தான். அந்த நாளிலிருந்து மக்கள் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். காயின் கர்த்தரின் சந்நிதியிலிருந்து விலகி ஏதேனுக்கு கிழக்கான நோத் தேசத்தில் குடியேறினான். அவனுக்கு ஏனோக்கு என்ற மகன் பிறந்தான். காயின் தன் மகனின் பெயரால் ஒரு நகரத்தை உருவாக்கினான். அவனுடைய சந்ததியார்களில் சிலர் இசைக்கருவிகளை வாசிக்க கற்றனர். சிலர் இரும்பு, வெண்கலம், பித்தளை கருவிகளை செய்யும் ஆசாரியானார்கள்.
அவர்களில் ஒருவன் லாமேக்கு. அவன் பெருமையாக தனது மனைவிகளிடம் சொன்னான்.
என் மனைவிகளே, கவனியுங்கள். நான் ஒருவனை கொன்றுவிட்டேன். ஒரு வாலிபனை சாய்த்து விட்டேன். காயீனுக்கு 7 மடங்கு பழி என்றால் இந்த லாமேக்குக்கு 77 மடங்கு பழி சுமரும். <laughs>
இவ்வாறு காயின் மற்றும் ஆபேலின் வரலாறு முடிகிறது. பொறாமை, கோபம், பாவம் இவையெல்லாம் மனிதனை அழித்தது. இங்கே நாம் ஒரு உண்மையை காண்கிறோம். காயின் செய்த பாவம், கொலை, அவன் சந்ததியாரின் மனதில் பெருமையாகியது. அந்த பாவம் தலைமுறை தலைமுறையாக பரவினது. அதே போல நம் வாழ்க்கையில் நாம் செய்யும் பாவமும் நாம் போகும் வழியும் நம் பிள்ளைகளையும் பாதிக்கக்கூடும். ஆனால் தேவன் தனது கருணையை வெளிப்படுத்தினார். ஆபேல் நீதிமான், அவன் ரத்தம் பூமியிலிருந்து கூப்பிட்டு நீதியை கேட்டது. ஆனால் இயேசு ஆபேலை விட பெரியவர். அவரது ரத்தம் ஆபேலினுடைய ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாயிருக்கிறது. வானத்திலிருந்து கூப்பிட்டு மன்னிப்பை அளிக்கிறது. எபிரேயர் 12:24. ஆபேலை இழந்த ஏவாள் துக்கத்தில் இருந்தாள். ஆனால் சில காலத்திற்கு பிறகு தேவன் அவளுக்கு சேத்தை அளித்தார். அவள் சொன்னாள், காயின் கொன்ற ஆபேலுக்கு பதிலாக தேவன் எனக்கு இந்த மகனை அளித்தார். சேத் வளர்ந்து அவருடைய சந்ததியாரில் ஏனோஸ் பிறந்தான். அந்த நாளிலிருந்து மக்கள் கர்த்தரின் நாமத்தை அழைத்து தொழுது கொள்ளத் தொடங்கினார்கள். காயினின் தலைமுறை வன்முறை, பெருமை, பாவம் நிறைந்தவர்களாயிருந்தார்கள். ஆனால் சேத்தின் தலைமுறை தேவனை தேடும் மக்களானார்கள். இன்று நாமெல்லாம் சேத்தின் தலைமுறையில் பிறந்தவர்கள். பாவத்தின் வழியில் செல்லாமல் இயேசுவின் இரத்தத்தின் மூலம் தேவனுடைய பிள்ளைகளாக வாழ அழைக்கப்பட்டவர்கள். ஆமேன்.